உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா 58:11, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நான் எப்படி இருக்க போறேன்னு தெரில, என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது தெரியல, என் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறி. கவலைப்படுறீங்களா? நீங்க சூப்பரா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க ஒரு சூப்பரான தோட்டம் மாதிரி இருப்பீங்க, நீங்க சூப்பரான ஒரு நீர் ஊற்று, ஒரு போர்வெல் மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசனம் ஏசாயா 58:11 உங்களுக்கு ரெண்டு புது பேரு கொடுக்குதுங்க. ஒன்று தோட்டம், இன்னொன்று நீர் ஊற்று. ரெண்டும் உங்க பேர் தான். ஒரு செழிப்பான தோட்டம், ஒரு சூப்பரான வற்றாத ஒரு நீர் ஊற்று, அதுதான் நீங்க. இந்த ரெண்டு பேரு உங்களுக்கு புதுசா கொடுக்குது. உங்களை பார்க்கும்போது என்ன பார்த்துக்கணும்? நம்மளை பார்க்குற இடம் எதுங்க? கண்ணாடி தானே. கண்ணாடி முன்னால போய் நின்று பாருங்க. நீங்க ஒரு செழிப்பான தோட்டம், நீங்க ஒரு வற்றாத நீர் ஊற்று அப்படின்னு கண்ணாடி முன்னாடி போய் பேசிக்கோங்க. என்னைக்குமே வற்ற மாட்டீங்க, என்னைக்கும் காஞ்சு போக மாட்டீங்க. சரிங்களா? தேவன் அப்படிதான் உங்களை கூப்பிடுறாரு. என்னைக்குமே உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வற்றாது, உங்க சந்தோஷம் குறையாது, உங்கள் பணம் குறையாது. தேவன் பார்த்துப்பார், ஆரோக்கியம் குறையாது. சரிங்களா? வயசாயிடுச்சுங்க, இனிமே சந்தோஷம் குறைஞ்சிடும், இனிமே பணம் குறைஞ்சிடும், பிள்ளைங்களுடைய அன்பு குறைஞ்சிடும். இல்ல, எதுவுமே வற்றாது, எதுவும் காஞ்சி போகாது. ஐயோ எனக்கு கிட்ட வேலை இல்லை, இனிமே எனக்கு சந்தோஷம் இருக்காது, இனிமே என்கிட்ட பணம் இருக்காது, வத்திடும். இல்லை இல்லை இல்லை, நீங்க ஒரு செழிப்பான தோட்டம், நீங்க ஒரு வற்றாத நீர் ஊற்று, வற்றாத கிணறு. தேவன் அப்படிதாங்க பேர் சொல்லி உங்களை கூப்பிடுறாரு. வியாதி வந்துடுச்சு, ஆரோக்கியம் குறைஞ்சிடும், சந்தோஷம் குறைஞ்சிடும், பணம் குறைஞ்சிடும்ன்றீங்களா? இல்ல, எல்லாம் அப்படியே தான் இருக்கும். எப்பொழுதும் செழிப்பான தோட்டம் தான், எப்போதும் வற்றாத நீர் ஊற்று தான். அப்படிதான் இந்த வசனம் உங்களை கூப்பிடுது. சரிங்களா? யோபு இருக்காங்களே, அவங்கள எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க. எல்லாம் வத்தி போச்சு யோபு கிட்ட, சதை வத்தி போச்சு, குண்டா இருந்தா சதை வத்தி போச்சு. இப்ப இந்த தோல் எலும்பும் அப்படியே தெரியுது, அந்த எலும்புல கொஞ்சம் தோல் ஒட்டிட்டு இருக்கு, அவ்வளவுதான். எப்படி ஆயிட்டான் பாருங்க யோபு. வத்தி போச்சு, சதை வத்தி போச்சு, ஆரோக்கியம் வத்தி போச்சு, பணம் வத்தி போச்சு, அவனுடைய செல்வாக்கு வத்தி போச்சு, அவ்வளவுதான் யோபு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா யோபுவை தேவன் எப்படி வச்சிருந்தாரு? செழிப்பான தோட்டம் மாதிரி 140 வயசு வரைக்கும் வச்சிருந்தாருங்க. 140 வயசு. நம்ம 100 தாண்டணும்னு ஆசைப்படுறோம், நம்ம 100 கிட்ட வரணும்னு ஆசைப்படுறோம். ஆனா யோபு 140, 140 இயர்ஸ் வாழ்ந்தாங்க அவங்க.
வற்றாத நீர் ஊற்று மாதிரியே இருந்தாங்க. அப்படிதான் ஒவ்வொருத்தரையும் இயேசுவை தேடுற ஒவ்வொருத்தரும் அப்படிதான் அந்த பேர் இட்டு தான் ஆண்டவர் கூப்பிடுறாரு. ஒரு செழிப்பான தோட்டம் நீங்க, வற்றாத நீர் ஊற்று. ஐயோ சந்தோஷம் குறைஞ்சிடும் போல, என் நிம்மதி குறைஞ்சிடும் போல, என் பணம் குறைஞ்சிடும் போல. இல்லை இல்லை இல்லை, செழிப்பான தோட்டம், வற்றாத நீர் ஊற்று, அப்படிதான் இருப்பீங்க. சூப்பரா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறாங்கப்பா. உங்க பிள்ளைங்களை நீங்க செழிப்பாதான் வைக்க போறீங்க, காய போட மாட்டீங்க. உங்க பிள்ளைங்களை வற்ற விட மாட்டீங்க. அதை உங்க பிள்ளைங்களுக்கு காட்டுங்கப்பா, அவங்க தெரிஞ்சுக்கணும் பா. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, சூப்பரா வச்சுக்கோங்கப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக அப்பா. நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. அப்பா நாங்க அங்கெல்லாம் போக மாட்டோம், தீ எரியிற இடத்துக்கு எப்படிப்பா அங்க போறது? அப்பா எங்களை நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி இங்கேயே நல்லா ஆக்கி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்களுடைய கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம் சாமி. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. அந்த ஒரு நொடிக்காக இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு சூப்பரான உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்களே உங்களை சந்திக்க மதிய வானத்துக்கு வந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்கப்பா. மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்கப்பா. அந்த ஆட்சியை பார்க்க ஆசைப்படுறோம்ப்பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முடிஞ்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.